ஒரு புதிய ஆங்கில வார்த்தையாவது கற்றுக்கொள்ளுங்கள், ஓர் அறிவியல் செய்தியையாவது கற்றுக்கொள்ளுங்கள், கணனியிலே ஒரு புதிய செயல்பாட்டை கற்றுக்கொள்ளுங்கள், வேதியியலிலே ஒரு புதிய கண்டுபிடிப்பை பற்றி அறிந்து கொள்ளுங்கள், இயற்பியலில் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், தாவரையிலே ஒரு புது தாவரத்தை பற்றி படித்து அறியுங்கள், இது நாள் வரை நீங்கள் தெரிந்திராத ஒரு விலங்கை பற்றிய குறிப்புகளை படித்து அதை நன்றாக உங்கள் மனத்திலே ஏற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களை புதுப்பிக்கின்ற போதுதான் நீங்கள் உயிர் வாழ்வதற்கான பொருள். பல நேரங்களில் மக்கள் உயிருடன் இருக்கிறார்கள், ஆனால் உயிர்ப்புடன் இல்லை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உங்களை உயிர்ப்புடன் வைத்துக் கொள்வதற்காக தொடர்ந்து வாழ்நாளெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சக மாணவன் என்கின்ற முறையிலே சொல்லுகிறேன். நான் எல்லா நேரங்களிலும் என்னை சக மாணவன் என்றுதான் கருதி கொள்கிறேன். ஏனென்றால் நான் பார்க்கிற மனிதர்களிடமிருந்தெல்லாம் எதையாவது கற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் சந்திக்கின்ற மனிதர்களெல்லாம் உங்களிடம் எதையேனும் ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களிடம் கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கிறது என்பதை நம்முடைய மனத்தை திறந்து வைத்தால்தான் புரியும். ஒரு குடையின் பயன்பாடு திறந்தால்தான், ஒரு பாராசூட்டின் பயன்பாடு திறந்தால்தான், ஒரு குப்பியின் பயன்பாடு திறந்தால்தான். திறந்த மனது இருந்தால்தான் உலகத்தில் பலவற்றையும் பார்த்து கற்றுக்கொள்ள முடியும். கற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிற மனிதன்தான் சாதனைகள் புரிய முடியும். நான் அனைத்தையும் கற்று முடித்து விட்டேன் என்று எவன் நினைக்கிறானோ அவன் ஒருபோதும் கற்க முடிவதில்லை என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்திய மரபிலே கல்விக்காக யார் கடவுளாக படைக்கப்பட்டிருக்கிறாரோ அவரே இன்னும் கற்றுக்கொள்வதாக ஓர் உருவகத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இதை மனத்திலே வைத்துக்கொண்டு இந்த நாளிலிருந்து நீங்கள் இன்னும் மகிழ்ச்சியாக கற்றுக்கொள்ளுங்கள். கற்று கட்டுப்பாடுகளுடன் கற்றுக்கொள்வதற்கும் சுதந்திரமாக கற்றுக்கொள்வதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. சில நேரங்களில் நீங்கள் ஒரு விலங்கை கட்டி போட்டு வைத்திருந்தால் அது அந்த கட்டை அவிழ்ப்பதற்கு முயற்சி செய்யும். நீங்கள் கட்டை அவிழ்த்து விட்டால் அங்கேயே நிற்கும். அது அந்த இடத்தை விட்டு செல்ல விரும்பவில்லை, கட்டை விரும்பவில்லை என்பதுதான் பொருள். அதனால் நாம் இனி சுதந்திரமாக கற்கலாம், மகிழ்ச்சியாக கற்கலாம், பகிர்ந்து கொண்டு கற்கலாம், ஆழமாக கற்கலாம். உங்களுக்கு வேதியியலிலே ஒரு சான்றிதழ் அளிக்கப்படுகிறது என்றால் வேதியியல் முழுவதும் நாம் கற்றுவிட்டோம் என்று பொருளா? இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர்கள் கூட அப்படி நினைக்கக்கூடாது. எந்த பேராசிரியர் கற்றுக்கொண்டே இருக்கிறாரோ, எந்த பேராசிரியர் மாணவனாக இருக்க சம்மதிக்கிறாரோ அந்த பேராசிரியரைத்தான் மாணவர்கள் மதிக்கிறார்கள், அந்த பேராசிரியரைத்தான் கல்வி நிறுவனம் கொண்டாடுகிறது. எனவே நீங்கள் இன்று பெறுகிற இந்த பட்டம் என்பது கல்வியின் நிறைவு அல்ல, கல்வியின் தொடக்கம். இது முடிவுரை அல்ல, இது வரவேற்புரை. இது தேசிய கீதம் அல்ல, இதுதான் தமிழ்தாய் வாழ்த்து. இனிமேல் தான் நீங்கள் தொடங்கப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான பார்வையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதனால் வரை நீங்கள் கல்லூரியிலே இருந்தீர்கள். உங்களுக்கு அரவணைப்பாக உங்களுடைய பெற்றோர் இருந்தார்கள், பேராசிரியர்கள் இருந்தார்கள். சில நேரங்களில் தாயின் கதகதப்பில் இருப்பதைப் போல நீங்கள் உணர்ந்தீர்கள். இந்த கல்லூரி வளாகம் உங்களை கண்டித்தது உண்டு. ஆனால் அந்த கண்டிப்பு கோழி தன் குஞ்சை கண்டிப்பதைப் போல இருந்ததே தவிர கழுகு கோழி குஞ்சை தூக்குவது போல அல்ல. அவர்கள் உங்களை கண்டித்தார்கள், நீங்கள் கனிவோடு நடக்க வேண்டுமே என்பதற்காக. அவர்கள் சில நேரங்களில் உங்களிடம் கடுமையாக நடந்து கொண்டார்கள், நீங்கள் முறை தவறிவிடக்கூடாது என்பதற்காக. சில நேரங்களில் அவர்கள் உங்களை எச்சரித்தார்கள், மற்றவர்கள் உங்களை நச்சரிக்கக்கூடாதே என்பதற்காக. சில நேரங்களில் அவர்கள் உங்களை வழி நடத்தினார்கள், உங்கள் மீது பழி வந்துவிடக்கூடாது என்பதற்காக. இவற்றையெல்லாம் மனத்தில் கொண்டு இந்த கல்லூரியின் கதகதப்பை ஒரு ஒரு நிமிடம் நீங்கள் நினைத்து பாருங்கள். எவ்வளவு சுகமான வாழ்க்கையை இந்த மூன்றாண்டுகளில் ஐந்து ஆண்டுகளில் இந்த கல்லூரியிலே நீங்கள் கழித்தீர்கள் என்பதை கண்களை மூடி நினைத்து பாருங்கள். அந்த கதகதப்புக்காக, அந்த கனிவுக்காக, அந்த கருணைக்காக நீங்கள் படித்த கல்லூரிக்கு ஒரு முறை நன்றி கூறுங்கள்.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.